ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி காலையில் 5 o'clock எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு நம்ம இட்லியை வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்து வெளியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பால் சூடு பண்ணுற பழக்கம்தான். அதனால் பால் ரெண்டு பக்கமும் சூடு பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் அடுப்பில் கொண்டு போய் சாதம் குக்கரில் வச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் தான் கொடுத்து அனுப்ப போகிறோம். அதனால் அண்ணி வந்து நைட்டே வந்து உரமூர் ஊற்றி வச்சுருக்காங்க. தயிர் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்மளுக்கு அவங்களுக்கு மத்தியானத்துக்கு தயிர் கொடுத்து அனுப்பிடணும். அப்புறம் பொரியலுக்கு ஒரு பக்கம் கத்திரிக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி 2 பொரியல், ஒன்று கத்திரிக்காய் பொரியல், இன்னொன்று குடமிளகாய் பொரியல். ரெண்டுமே தக்காளி போட்டு தான் செய்கிறேன். அப்போ தான் வந்து தயிர் சாதத்துக்கு சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறுமனை கூட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், கேப்சிக்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டுருக்கு. கத்திரிக்காய் பொரியல் வந்து அந்த அடுப்பில் கொண்டு போய் போட்டுட்டு சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மாமாவுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் போட்டு கொஞ்சம் புதினா போட்டு அவருக்கு தக்காளி சட்னி அரைச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கத்திரிக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரெடி ஆனோடனே ரெண்டு பக்கமும் வந்து தோசைக்கல் வச்சு மாமாவுக்கு தோசை தாங்க ஊற்றி கொடுத்தேன். ஃபஸ்ட்டில் இட்லியெல்லாம் அவிக்கல, டைம் ஆயிடுச்சு. ஏன்னா 6 மணி ஆயிடுச்சு. பால் சூடானோன்னு இறக்கி வச்சுட்டு ரெண்டு பக்கம் ஒரு ஒரு தோசைக்கல்லை வச்சு டக்கு டக்குன்னு தோசை ஊற்றி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் கொண்டு போய் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் சாதமும் ஆற வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் லஞ்ச் வந்து குடமிளகாய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல், சாதம், தயிர். காலையில் வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இட்லி, தோசை. பசங்களுக்காக இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் அவங்களுக்காக வந்து தக்காளி சாதம் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு. அப்புறம் வீட்டில் சிப்ஸ் இருந்தது, அதுவே எடுத்து போயிட்டாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye.